இந்த அம்மாலாம் பாருங்க, லவ் டுடே பற்றி எவ்வளோ அழகாக சொன்னாங்க. என் மொபைலை எடுத்து இவர்கிட்ட கொடுத்துடணுமா, அவர் மொபைலை என்கிட்ட கொடுத்துடணுமா? எனக்கு வர்ற கால்லாம் அவருக்கு போயிடும், அவருக்கு வர்றதெல்லாம் எனக்கு வரும். எங்கள் வீட்டுக்கு நான் போகிறதா இல்லையா? இந்த நூற்றாண்டு இல்லை, இந்த யுகம் ரொம்ப சிக்கலான ஒரு யுகம்.
மனித உடல் அமைப்பை பற்றிய பாடங்கள் எல்லாம் +2க்கு வந்துருச்சா? 10th +2. ஆண்களும் பெண்களும் இருக்கிற ஒரு வகுப்பறையில் ஆசிரியர் அதை நடத்த கூசுறார். பயலுக ஒரு மாதிரி சிரிக்கிறாங்க, பொம்பளை பிள்ளைங்க கஷ்டப்படுது.
இது வகுப்பறைக்கு இருக்கிறவங்களுக்கு தான் தெரியும். ரொம்ப சிரமமான சில பாடங்களை எல்லாம், அதாவது ஒரு மெச்சூரிட்டி வந்த பிறகு அவன் தெரிந்து கொள்ள வேண்டியதை பள்ளி பருவத்திலேயே சொல்லித் தருவதால் பாலியல் ஈர்ப்புகள் வர வாய்ப்பு இருக்கிறது. அதான் உண்மை. நீங்க பையனை திட்டிட்டீங்கன்னு வைங்க, இப்போ எங்க காலத்துல எல்லாம் வாத்தியார் குத்து குத்துன்னு குத்துவார். அட்டினா அது எங்களுக்கு அந்தோணிதாஸ்னு ஒருத்தர் இருந்தார். அவர் அந்த உள்ள, அவர் தமிழையா, உள்ள நுழையும் போது எவன் மேலேயாவது கோபம் வந்து குத்துனாருன்னா நல்ல நங்கு நங்குன்னு குத்துவார். திரும்பி போய் போர்டில் எழுதி போடுவார். திரும்பி திடீர்னு வந்து குத்துவார் அவனை. அந்த வகுப்பு 45 நிமிஷமா அவன் அடி வாங்கி அவன் நொந்துருவா, டேய் நான் ஓடிடுறேன்டா எங்கேயாவது இருந்தாலும் போயிட்டு போயிட்டு இன்ஸ்டால்மெண்ட்ல குத்துவார். அவருக்கு அப்படி ஒரு இது இருந்தது, நல்லா அடிப்பார். இன்னைக்கு அடிக்கிறதுன்றதை யோசிக்கவே முடியாது. ஆனால் வகுப்பறைக்குள்ள ஒரு பையனும் ஒரு பொண்ணும் ஏதோ பரிமாறுகிறார்கள்னு தெரிஞ்சா கூட ஆசிரியர் ஒன்றும் சொல்ல முடியாது. இது உண்மையா இல்லையா? பரிதாபமாக பார்த்துக்கிட்டு இருக்கிறார். அது ஒரு லவ் டுடே. என்ன செய்வார் அவர்? ஏதாவது சொன்னா மன உளைச்சலை உருவாக்கினார் இந்த ஆசிரியர் அப்படின்னு சொல்லி லெட்டர் எழுதிடுறான். இல்லாட்டி வீடியோ காலில் ஏதாத்தையாவது சொல்லி வீடியோ பதிவு பண்ணிடுறான். இதை தாண்டி பெற்றோர் அந்த பிள்ளைகளை நீ டாக்டர் ஆகணும், என்ஜினியர் ஆகணும், ஃபாரின் போகணும்னு ப்ரெஷர் கொடுக்குறாங்க. அப்புறம் நம்ம ஊரில் தான் ஏற்கனவே தகுதி தேர்வுகள்லாம் இருக்கே. எனக்கு அது புரிய மாட்டேங்குது, அதை சொல்லவும் கூடாது, ஏன்னா அது லைவில் போயிட்டுருக்கு. இதையும் படித்து அதுக்கும் படித்தா அவன் என்னையா ஆவான்? இத்தனை நுழைவுத் தேர்வுகளா? அந்த காலத்தில் இதெல்லாம் இருந்துச்சா ஐயா? இல்லை. நான் இது வேறு தெய்வ குத்தம் ஆகிடும், இது வேறு நமக்கு வம்பு.
இங்கே தூக்கம் வந்துவிட்டால் தலையணை தேவையில்லைன்னு சொல்லுவாங்க. நல்ல தூக்கம் அவங்களெல்லாம் பார்க்கும்போது நமக்கு சந்தோஷமா இருக்கு. ஏன்னா நமக்கு நைட்லேயே வரமாட்டேங்குது. ராத்திரி போய் படுத்தா தூக்கம் வரமாட்டேங்குது. கண்ட கனவும் வருது, கண்ட நினைவும் வருது. ஒரு மனுஷன் நிம்மதியாக இருந்தால் தான் தூக்கம் வரும். நிம்மதியாக தூங்குறவங்களை பார்க்கும்போது வருத்தப்படாதீங்க, சந்தோஷப்படணும். என்னங்க அது உண்மைதானுங்க? 4 பேரும் ரொம்ப நல்லா பேசியிருக்கிறாங்க. நான் யாரை பாராட்டுறது? இவ்வளவு பெரிய நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து தொடர்ந்து இந்த நிகழ்ச்சிக்காக உழைக்கிற மாவட்ட நிர்வாகத்தை பாராட்டுவதா, பப்பாசியை பாராட்டுவதா, இதற்காக ஓடியாடி உழைக்கிற நாரும்புநாதன் மாதிரி அறிஞர்களை பாராட்டுவதா, இல்லை அசந்து இருந்தாலும் உட்கார்ந்தே இருப்போம்னு உட்கார்ந்து இருக்கிற உங்களை பாராட்டுவதா? பொருணை அப்படின்ற அந்த சொல் இருக்கு இல்லையா, அதுவே ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க சொல், இலக்கியங்களிலே பேசப்பட்ட சொல். கம்பன்ல இந்த சொல் இருக்கு ரொம்ப முன்னாடி. பொன் திணிந்த புனல் பெருகும் பொருணை என்னும் திருநதி. இது நாட விட்ட படலத்துல சுக்ரீவன் சொல்வார் வானரர்களுக்கு. நீங்க தெக்க போனீங்கன்னா அகத்தியர் இருப்பாரு, பொதிகை மலை இருக்கும். அந்த அகத்திய மலையை அங்கதான் அவர் நிரந்தரமா இருப்பாரு. அதை வலம் வந்து வணங்கி விட்டு மேலே போங்கள். அப்போ புனலில் பொன் கலந்த தாமிரபரணி பொருணை என்னும் நதி இருக்கும். அதை கடந்து போனால் யானை கன்றுகள் உலாவுகிற மகேந்திர மலை இருக்கும். அந்த மலையை தாண்டி போனா கடல் இருக்கும்னு கம்பன் பூகோளத்தை காட்டி இருக்கிறான். அதிலேயே இந்த பொருணை இருக்கிறது. இந்த பொருணையை கொண்டு வந்து தலைப்பா வச்சு இத்தனை பேர் இவ்வளவு தமிழ் அறிஞர்களை கூட்டு வந்து எங்களை மாதிரி இளைஞர்கள், சரி கொஞ்சம் வயசான, ஏன்னா எல்லாரும் இளைஞர்னும் போது நாங்களும் சொல்லுவோம்ல, எங்களை மாதிரி சின்ன பிள்ளைகளை சேர்த்து பட்டிமன்றம் வச்சு கேட்குறீங்கன்றது நல்ல விஷயம். நிறைய பட்டிமன்றங்கள் நடந்திருக்கு. அதுல இது வந்து இந்த தலைப்பு கொஞ்சம் மாணவர்களை பற்றியது. இன்னைக்கு மாணவர்கள் எதிலுமே இன்ட்ரெஸ்ட் காட்டுறது இல்லை. இன்னொரு 10 நிமிஷம் எடுத்துக்கலாமா? நான் கூட்டத்துக்கு கேட்குறேன், பரவாயில்லையா? சாப்பிட்டு வந்துட்டீங்களோ? இன்னைக்கு மாணவர்கள் எதிலுமே ஆர்வம் காட்டுவதில்லை. சாப்பிடும் போது கூட அவனுக்குள்ள ஒரு ஆர்வம் இல்லை. நாங்கள் எல்லாரும், என்னோட வயசுக்கு சொல்றேன், அப்பெல்லாம் தினசரி காலையில பழைய சாதம் தான் இருக்கும். எப்பவாவது இட்லி இருக்கும். அந்த இட்லி வேகும் போது நாங்க வெந்திருக்கிறோம் ஐயா, எப்படா வேகும்? அதுல அந்த சைடுல கூடி கொஞ்சோன்னு அந்த ஆவி வந்துச்சுன்னா வெந்துருச்சு எடுங்கன்னுவோம்.
நான்லாம் சட்னி அரைக்கிறது அந்த கல்லில் தானே அரைக்கணும். கொண்டாங்க கொண்டாங்க நான் அரைச்சி தர்றேன். அம்மா சொல்கிறாங்க இந்த படுக்கையெல்லாம் மடக்க மாட்டேங்கிறான்னு. நாங்கள் அவ்வளவு வேலை பார்த்துருக்குறோம். காரணம் அந்த இட்லியை சாப்பிடணுன்ற ஆர்வம். யா, நீங்கள் உங்கள் பயல்களுக்கு இட்லின்னு சொல்லுங்க அப்படின்றான். இன்னைக்குமா இந்த அவருக்கு கொடுங்க. யாருக்கு? அப்பாவுக்கு. அவர் தான் செமிக்க மாட்டாம உட்காந்துருக்காரு. ஏன்? ஒரு சப்பாத்தி ஒரு பரோட்டா காலையில். இவன் பள்ளிக்கூடம் போகிறது 7:30க்கு. பரோட்டா உட்காந்து குத்திக்கிட்டா இருக்கு அந்தம்மா. போடா. ஒரு சாப்பிட்றதுல கூட ஆர்வம் இல்லை. நமக்கே தெரியாம பீஸா ஆர்டர் பண்றானே. நீங்க பாருங்க உங்க வீடுகளில் பீஸா வரும்போது வேகமா வாங்குவாங்க. ஒரு ஓரம் பிச்சு தின்னுட்டு அது அப்படியே கிடக்கும். நமக்கும் அது திங்க வராது. ஐயா பெரியவங்களுக்கு சொல்றேன், முடிஞ்சா ஒரு பீஸா சாப்பிட்டு பாருங்க. ஒரு ஃபுல் பீஸா வாங்கி சாப்பிட்டு பாருங்க. அப்புறமா கடவுள் பார்த்துக்குவார் உங்களுக்கு. மீதி நெல்லையப்பர் காந்திமதி தான். இவ்வளவு அல்வா தின்னாலும் ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லையா, சுகர் வராத வரைக்கும். ஆனால் இந்த வெளிநாட்டு உணவுகள்லாம் நமக்கு ஒட்ட மாட்டேங்குதுயா, என்னமோ தெரியல. இந்த பயல்களுக்கு ஆர்வம் இருக்கு சில உணவு வகைகள்ல, ஆனால் சாப்பிடும் போது அதையும் இதை பார்த்துக்கிட்டு தான் சாப்பிட்றான். நீங்க சில சமயம் தட்டை நகர்த்திட்டீங்கன்னு வைங்க, இதை பார்த்துக்கிட்டே இப்படி இப்படின்னுவாங்க, கை மட்டும் போவாங்க, சோறு போக. இந்த அளவுக்கு மோசமாக பிள்ளைகள் ஏன் இருக்கிறார்கள்? அவன் எதுலையும் ஆர்வம் காட்டலையே, வாசிக்கிறதுல எப்படி ஆர்வம் காட்டுவான்? இதுதான் இன்னைக்கு கேள்விங்க. ரெண்டு வகையா பேசியிருக்கிறாங்க. பாடச்சுமை அது ஒரு கோஷ்டி. ஐயா சொன்னார், வாசிக்கிறதுனா என்ன, அதுல லயிக்கணும், மனசுல ஆகணும், அப்பதான் அது வாசிப்பு அப்படின்னாரு. அவர் என்ன சொல்றாரு, சைக்கிள் டெஸ்ட் நடத்துறோம், பைக் டெஸ்ட் நடத்துறோம், கார் டெஸ்ட் நடத்துறோம். அவருக்கு தெரிஞ்சதெல்லாம். இவ்வளவு டெஸ்ட் நடத்தினா அவன் என்னவை ஆவான்? நொந்து போறான், ஒண்ணுமே கிடையாது. நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. இப்ப பரவாயில்லை, தமிழ்நாட்டு பாடநூல் நிறுவனம் இந்த ஒரு ஒரு பருவத்துக்கும் புத்தகங்களெல்லாம் போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். யார் ஆசிரியர் இருந்தீங்கன்னா சொல்லுங்க. முன்னாடியெல்லாம் முழு முழு புஸ்தகமாக இருக்கும். இப்போ வந்து ஒரு ஒரு பருவத்துக்கு உரிய எல்லா பாடங்களையும் ஒரு புத்தகமாக்கி கொடுத்துட்றாங்க. கரெக்டா? ஒரு ஒரு டேர்ம்னா பருவம். முன்னாடி அத்தனையும் தூக்கிட்டு இருக்கணும், இவன் கொஞ்ச நாள்லேயே பின்னாடி கிழிச்சிருப்பான். கடைசி டேர்ம் வரும்போது அந்த பக்கமே இவங்கிட்ட இருக்காது. இப்போ அப்படி இல்லை, தனித்தனியாக கொடுக்குறாங்க, இலவசமாக வேற கொடுக்குறாங்களா, எல்லாமே இலவசம். அது ஒரு சந்தோஷம்தான். அதனால அவன் சுமக்கிறது இல்லை. ஆனால் ப்ரெஷர் இருக்கு. ப்ரெஷர் இருக்கா இல்லையாங்க? இங்கே யாருக்காவது உங்கள் பிள்ளை இப்போ நாங்கள் படிக்கும் போதெல்லாம் 35 மார்க் 40 மார்க் வாங்கினா கொண்டாடுவாங்க.
60 மார்க் வாங்கிட்டான்னா கெடாதான். ஃபெயிலா போனா இவன் தான் கெடா. 60 மார்க் வாங்கிட்டான்னா அவ்வளோ பெரிய சந்தோஷம். நம்ம பரம்பரையிலேயே டே 6ஆம் நம்பரை பார்த்ததே இல்லைடா, எல்லாம் 3 4 4 3 தான்டா இருக்கும். 60 வாங்கியிருக்கானடா என் புள்ள, தெருவே சொல்லுவான் ஐயா. இன்னைக்கு 98 வாங்கினவன அப்பா பார்க்குறாரு, இன்னும் 2 எங்கடா, 2 எங்க, இதுக்கு இத்தனை டியூஷனுக்கு பணம் கட்டினடா, அதெல்லாம் ஒரு அக்கௌண்ட்ல போட்டிருந்தாலும் வட்டியாவது வந்திருக்கும், நீ எல்லாம் பிள்ளையாடா. அவர் சொல்றாரு பாருங்க, எத்தனை ரவுண்ட் ஆஃப் டியூஷன், காலையில எந்திரிச்சதுல இருந்து ஓடுறான் ஓடுறான் ஓடுறான். பள்ளிகள் ஸ்பெஷல் கிளாஸ்ன்னு போட்டு பிதுக்கி எடுக்குது அவனை. அவன் கொஞ்சம் கூட நிம்மதியா இருக்கிறது இல்லை, படாத பாடுபடுறான். இது எல்லாத்துக்கும் மேலங்க, இது சொன்னா சரியா தப்பான்னு எனக்கு தெரியல, இந்த கோ எஜுகேஷன் வந்த பிறகு வகுப்பறை ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. இப்போ நாங்கள் எல்லாரும் கல்லூரிகளில் படித்த பாடங்கள் இன்னைக்கு பள்ளிகளுக்கு வந்துருச்சு. உங்களுக்கு தெரியும் இல்லையா, ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி, பயாலஜி இதெல்லாம் யாருக்காவது இருக்கா? டீச்சர்ஸ் இருக்கீங்களா? அவங்கெல்லாம் வீட்டுக்கு தூங்க போயிட்டாங்களா? சரி, இந்த மாதிரி பாடங்கள் டாக்டருக்கு தெரியும். மனித உடல் அமைப்பை பற்றிய பாடங்கள் எல்லாம் +2க்கு வந்துருச்சா? 10th +2. ஆண்களும் பெண்களும் இருக்கிற ஒரு வகுப்பறையில் ஆசிரியர் அதை நடத்த கூசுறார். பயலுக ஒரு மாதிரி சிரிக்கிறாங்க, பொம்பளை பிள்ளைங்க கஷ்டப்படுது.
இது வகுப்பறைக்கு இருக்கிறவங்களுக்கு தான் தெரியும். ரொம்ப சிரமமான சில பாடங்களை எல்லாம், அதாவது ஒரு மெச்சூரிட்டி வந்த பிறகு அவன் தெரிந்து கொள்ள வேண்டியதை பள்ளி பருவத்திலேயே சொல்லித் தருவதால் பாலியல் ஈர்ப்புகள் வர வாய்ப்பு இருக்கிறது. அதான் உண்மை. நீங்க பையனை திட்டிட்டீங்கன்னு வைங்க, இப்போ எங்க காலத்துல எல்லாம் வாத்தியார் குத்து குத்துன்னு குத்துவார். அட்டினா அது எங்களுக்கு அந்தோணிதாஸ்னு ஒருத்தர் இருந்தார். அவர் அந்த உள்ள, அவர் தமிழையா, உள்ள நுழையும் போது எவன் மேலேயாவது கோபம் வந்து குத்துனாருன்னா நல்ல நங்கு நங்குன்னு குத்துவார். திரும்பி போய் போர்டில் எழுதி போடுவார், திரும்பி திடீர்னு வந்து குத்துவார் அவனை. அந்த வகுப்பு 45 நிமிஷமா அவன் அடி வாங்கி அவன் நொந்துருவா, டேய் நான் ஓடிடுறேன்டா எங்கேயாவது இருந்தாலும் போயிட்டு போயிட்டு இன்ஸ்டால்மெண்ட்ல குத்துவார். அவருக்கு அப்படி ஒரு இது இருந்தது, நல்லா அடிப்பார். இன்னைக்கு அடிக்கிறதுன்றதை யோசிக்கவே முடியாது. ஆனால் வகுப்பறைக்குள்ள ஒரு பையனும் ஒரு பொண்ணும் ஏதோ பரிமாறுகிறார்கள்னு தெரிஞ்சா கூட ஆசிரியர் ஒன்றும் சொல்ல முடியாது. இது உண்மையா இல்லையா? பரிதாபமாக பார்த்துக்கிட்டு இருக்கிறார். அது ஒரு லவ் டுடே.
என்ன செய்வார் அவர்? ஏதாவது சொன்னால் மன உளைச்சலை உருவாக்கினார் இந்த ஆசிரியர் அப்படின்னு சொல்லி லெட்டர் எழுதிடுறான். இல்லாட்டி வீடியோ காலில் ஏதாத்தையாவது சொல்லி வீடியோ பதிவு பண்ணிடுறான். இதை தாண்டி பெற்றோர் அந்த பிள்ளைகளை நீ டாக்டர் ஆகணும், என்ஜினியர் ஆகணும், ஃபாரின் போகணும்னு ப்ரெஷர் கொடுக்குறாங்க. அப்புறம் நம்ம ஊரில் தான் ஏற்கனவே தகுதி தேர்வுகள்லாம் இருக்கே. எனக்கு அது புரிய மாட்டேங்குது, அதை சொல்லவும் கூடாது, ஏன்னா அது லைவில் போயிட்டுருக்கு. இதையும் படித்து அதுக்கும் படித்தா அவன் என்னையா ஆவான்?
இத்தனை நுழைவுத் தேர்வுகளா? அந்த காலத்தில் இதெல்லாம் இருந்துச்சா ஐயா? இல்லை. நான் இது வேறு தெய்வ குத்தம் ஆகிடும், இது வேறு நமக்கு வம்பு. என்ன நம்ம பிள்ளைகள் they are under ப்ரெஷர்ன்றதை ஒத்துக்கிறீங்களா இல்லையா? இதில் கெட்டு போனது மொழி பாடம் தான். ராஜ்குமார் ஒரு நல்ல செய்தி சொன்னார்.
மொழி பாடங்களுக்கு உரிய மரியாதையை நம்முடைய கல்வி திட்டம் தரவே இல்லை. மொழியை பற்றிய அக்கறை உங்களுக்கே இல்லை என்றால் புத்தகங்களை பற்றி அவனுக்கு எப்படி அக்கறை
இருக்கும்? தமிழாசிரியர் வேகமாக நடத்தினால் அதை கேட்டுட்டு ஆச்சரியப்படுவான் அவன். ஆங்கில ஆசிரியர் புதிதான நூல்களை அறிமுகம் செய்தால் அவன் பார்த்துட்டு எங்கேயாவது படிக்கலாம்னு நினைப்பான். மொழிப்பாடங்கள் அவசியம் இல்லை, அதில் என்ன மார்க் வாங்கினாலும் பாஸ் ஆனா போதும்ன்ற நிலை வந்த பிறகு வாசிக்கிற பழக்கம் எப்படி வரும்? இது உண்மை, இது உண்மை, உண்மை. இன்னொரு விஷயம், வெக்கேஷன் வந்தால் தாத்தா வீட்டுக்கு போவான், எங்கேயாவது போவான். இப்போ வெக்கேஷன் வந்தால் சம்மர் கேம்ப், அது சென்னையிலலாம் குதிரை ஏற்றத்தில் கொண்டு வராங்க. இவன் என்னையா போய் ஈட்டி எடுத்து குத்த போகிறானா? அவங்களுக்கு பிடிச்சிருக்கு, ஸ்விம்மிங் போகிறாங்க, குதிரை ஏற்றம், ஆர்ச்சரி, அவன் நாளைக்கு ஒலிம்பிக் போகிறான், வாய்ப்பு இருக்குது, என்னென்னவோ சொல்லி கொடுக்குறாங்க. ஆனால் நான் அமெரிக்கா நாட்டில் பார்த்த விஷயம், லீவு விட்டால் அந்த ஊரில் ஒவ்வொரு மாணவனுக்கும் ஒரு புத்தகத்தை கொடுத்து லீவு முடிந்து வந்த பிறகு வகுப்பறையில் அதை பேச வேண்டும் என்று சொல்கிறார்கள் என்பதை நான் கண்கூடாக பார்த்திருக்கிறேன்.
இதை விட முக்கியம், அங்கெல்லாம் சின்ன வயதிலேயே, அதாவது 5வது 6வதுலேயே பிள்ளைகளை சுயமாக எழுத சொல்லுகிறார்கள். சின்ன சின்ன புத்தகங்கள் எழுத சொல்கிறார்கள், கதைகளை எழுத சொல்கிறார்கள், தோணுனதை எழுத சொல்றாங்க. அதை அந்த பள்ளிக்கூடத்தில் கொண்டு வந்து எல்லாரும் முன்னாடியும் வாசிக்க சொல்கிறார்கள். சிறு வயதிலேயே எழுத்தாளன் ஆவதற்கான உத்திகளை அவர்கள் கற்றுத்தருகிறார்கள். இது உண்மை. நம்ம ஊர் கல்வி திட்டம், நீ என்ன ஆக போற, 200க்கு 200, தமிழ்ல 100க்கு 100 போடுறாங்க ஐயா.
அவன் ஒரு இச்சு ஒரு இந்து கூடவா போடாமல் தப்பு இல்லாமல் எழுதியிருப்பான். நீங்கள் யோசிச்சு பாருங்க, இங்கிலீஷில் கூட எழுதிடலாமையா. ஏன்னா எப்படியாவது கிராமர்லாம் நான் வாங்கியிருக்கேன், நான்லாம் நிறைய மார்க் வாங்கியிருக்கேன். நான் வாங்கின காலம் எப்போ? 75ல். இப்போ இங்கிலீஷில், தமிழில் 80க்கு மேலே வரவே வராது. 90 போட்டால் புண்ணியம். அதாவது தமிழ்நாட்டு ஃபஸ்ட்டு மார்க்கே 88 89 தான் வரும். இப்போ 100க்கு 100, 600க்கு 600 பிள்ளைகள் வாங்குதுன்னா எனக்கு புரியலையா. நாம் முந்தி படிச்சிட்டோம், பேசாமல் திரும்ப ஒரு தடவை SSLC எழுதலாம். எங்கேயோ இடிக்கிறது. மொழி பாடங்களுக்கு உரிய முக்கியத்துவத்தை நாம் தரவில்லையோ, அதனால் பிள்ளைகள் வாசிப்பதில் தள்ளி போகிறார்களோ. பாடச்சுமை பெருகி இருக்கிறது, படித்தே ஆக வேண்டும் என்ற கட்டாயம் இருக்கிறது, பெற்றோரும் ஆசிரியரும் திணிக்கிறார்கள், அதுதான் காரணம் என்று இவர்கள் சொன்னதை நாம் இந்த நேரத்தில் மரியாதையாக அங்கீகரிக்கிறோம். இதை உரியவர்கள் யோசிக்க வேண்டும். யார் யார் பொறுப்பில் இருக்காங்களோ அவங்க யோசிக்கணும். ஆசிரியர்களுக்கும் அதில் பொறுப்பு இருக்கு. மாணவர்களை தட்டி கொடுக்கணும். அவன்கிட்ட கிரியேட்டிவிட்டி இருந்தால் அவனை ஒரு கவிதை எழுதி கொண்டு வந்தால் பாராட்டணும். டேய் நல்லா இருக்குடா உன் கவிதை, இன்னும் 4-5 எழுதிட்டு வாடா, நான் திருத்தி தரேன்டா. ஒரு 100 கவிதை வேணாண்டா, 25 கவிதை எழுதா சின்ன புத்தகமாக கூட போடுவோண்டா. உனக்குள்ள ஒரு எழுத்தாளன் ஒளிந்திருக்கிறான் என்று எப்போது பள்ளி பார்க்கிறதோ அப்போது மொழியை பற்றிய ஆசையும் அக்கறையும் வளரும், வாசிப்பு வரும். உங்க கையில ஏதாவது ஒரு நல்ல புத்தகம் கிடைக்குதா, அந்த புத்தகத்தை கொடுத்து இதை வாசிச்சு பாருங்கன்னு சொல்லலாம். எத்தனையோ புத்தகங்கள் வந்து போகிறது. ஏன்னா எனக்கு என்னவோ இன்றைக்கு வாசிக்கிற பழக்கத்தை ஆசிரியர்களே குறைத்திருக்கிறார்கள். அது சொன்னா திட்டுவாங்க. தயவு செய்து தினசரி, குறிப்பாக கல்வித்துறையில் இருக்கிறவங்க, ஒரு தமிழ் நாளிதழும் ஆங்கில நாளிதழும் கட்டாயம் வாசிங்க. தயவு செய்து உலக நடப்புகளை தெரிஞ்சுக்கங்க. வேறு வகை இலக்கியங்களை படிங்க. நீங்க படிச்சீங்கன்னா தான் வகுப்பறை சுவாரஸ்யமாக இருக்கும். வகுப்பறை சுவாரஸ்யமாக இருந்தால் நீங்கள் அறிமுகப்படுத்துகிற எதையோ ஒன்றை அந்த 40 பேர்ல ஒருவனாவது தேடி போவான். நீங்க புதுசா ஆதவன் தீட்சன்யா அப்படின்னு ஒரு பேரை சொல்லுங்க, ஜெயமோகன் ஒரு பேரை சொல்லுங்க, எஸ்ரா ஒரு பேரை சொல்லுங்க, ஏதாவது ஒரு புதிய எழுத்தாளர் பேரை சொல்லுங்க. அப்படி சொல்லும் போது எங்க இருக்குனாவது தேடுவான் அவன். நீங்க அதையெல்லாம் விட்டுட்டு 200க்கு 200 200க்கு 200 போனீங்கன்னா அவனுக்குள்ளே வாசிக்கிற பழக்கம் வந்து சேருவது கடினம். இப்போ மாணவர்களுக்கு இருக்கிற பாடச்சுமை தான் அப்படின்றது முழுக்க உண்மை. அதோட விட்டுறலாமா?
முடிச்சிடலாமா? வேணாமா? இவங்க இந்த அம்மாலாம் பாருங்க, லவ் டுடேயை பற்றி எவ்வளோ அழகாக சொன்னாங்க. என் மொபைலை எடுத்து இவர்கிட்ட கொடுத்துடணுமா, அவர் மொபைலை என்கிட்ட கொடுத்துடணுமா? எனக்கு வர்ற கால்லாம் அவருக்கு போயிடும், அவருக்கு வர்றதெல்லாம் எனக்கு வரும். எங்கள் வீட்டுக்கு நான் போகிறதா இல்லையா? இந்த நூற்றாண்டு இல்லை, இந்த யுகம் ரொம்ப சிக்கலான ஒரு யுகம்.
நல்லாற்றெனினுங் கொளல் தீது மேலுலகம் இல்லெனினும் ஈதலே நன்று. முயூவ விளக்க உரை. பிறரிடம் பொருள் பெற்றுக் கொள்ளுதல் நல்ல நெறி என்றாலும் கொள்ளல் தீமையானது. மேலுலகம் இல்லை என்றாலும் பிறர்க்குக் கொடுப்பதே சிறந்தது. யூட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. நல்லதுதான் என்று எவரேனும் சொன்னாலும் பிறரிடம் ஒன்றைப் பெறுவது தீமை. ஏதும் இல்லாதவர்க்குக் கொடுப்பதால் விண்ணுலகம் கிடைக்காது என்றாலும் கொடுப்பதே நல்லது. கலைஞர் விளக்க உரை. பிறரிடமிருந்து நல்வழியில் பொருளைப் பெற்றாலும் அது பெருமையல்ல, சிறுமையே ஆகும். கொடை வழங்குவதால் மேலு. நல்லாற்றெனினுங் கொளல் தீது மேலுலகம் இல்லெனினும் ஈதலே நன்று. முயூவ விளக்க உரை. பிறரிடம் பொருள் பெற்றுக் கொள்ளுதல் நல்ல நெறி என்றாலும் கொள்ளல் தீமையானது. மேலுலகம் இல்லை என்றாலும் பிறர்க்குக் கொடுப்பதே சிறந்தது. யூட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. நல்லதுதான் என்று எவரேனும் சொன்னாலும் பிறரிடம் ஒன்றைப் பெறுவது தீமை. ஏதும் இல்லாதவர்க்கு கொடுப்பதால் விண்ணுலகம் கிடைக்காது என்றாலும் கொடுப்பதே நல்லது. கலைஞர் விளக்க உரை. பிறரிடமிருந்து நல்வழியில் பொருளைப் பெற்றாலும் அது பெருமையல்ல, சிறுமையே ஆகும். கொடை வழங்குவதால் மேலு. நல்லாற்றெனினுங் கொளல் தீது மேலுலகம் இல்லெனினும் ஈதலே நன்று. முயூவ விளக்க உரை. பிறரிடம் பொருள் பெற்றுக் கொள்ளுதல் நல்ல நெறி என்றாலும் கொள்ளல் தீமையானது. மேலுலகம் இல்லை என்றாலும் பிறர்க்குக் கொடுப்பதே சிறந்தது. யூட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. நல்லதுதான் என்று எவரேனும் சொன்னாலும் பிறரிடம் ஒன்றைப் பெறுவது தீமை. ஏதும் இல்லாதவர்க்கு கொடுப்பதால் விண்ணுலகம் கிடைக்காது என்றாலும் கொடுப்பதே நல்லது. கலைஞர் விளக்க உரை. பிறரிடமிருந்து நல்வழியில் பொருளைப் பெற்றாலும் அது பெருமையல்ல, சிறுமையே ஆகும். கொடை வழங்குவதால் மேலு. நல்லாற்றெனினுங் கொளல் தீது மேலுலகம் இல்லெனினும் ஈதலே நன்று. முயூவ விளக்க உரை. பிறரிடம் பொருள் பெற்றுக் கொள்ளுதல் நல்ல நெறி என்றாலும் கொள்ளல் தீமையானது. மேலுலகம் இல்லை என்றாலும் பிறர்க்குக் கொடுப்பதே சிறந்தது. யூட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. நல்லதுதான் என்று எவரேனும் சொன்னாலும் பிறரிடம் ஒன்றைப் பெறுவது தீமை. ஏதும் இல்லாதவர்க்கு கொடுப்பதால் விண்ணுலகம் கிடைக்காது என்றாலும் கொடுப்பதே நல்லது. கலைஞர் விளக்க உரை. பிறரிடமிருந்து நல்வழியில் பொருளைப் பெற்றாலும் அது பெருமையல்ல, சிறுமையே ஆகும். கொடை வழங்குவதால் மேலு.
நல்லாற்றெனினுங் கொளல் தீது மேலுலகம் இல்லெனினும் ஈதலே நன்று. முயூவ விளக்க உரை. பிறரிடம் பொருள் பெற்றுக் கொள்ளுதல் நல்ல நெறி என்றாலும் கொள்ளல் தீமையானது. மேலுலகம் இல்லை என்றாலும் பிறர்க்குக் கொடுப்பதே சிறந்தது. யூட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. நல்லதுதான் என்று எவரேனும் சொன்னாலும் பிறரிடம் ஒன்றைப் பெறுவது தீமை. ஏதும் இல்லாதவர்க்குக் கொடுப்பதால் விண்ணுலகம் கிடைக்காது என்றாலும் கொடுப்பதே நல்லது. கலைஞர் விளக்க உரை. பிறரிடமிருந்து நல்வழியில் பொருளைப் பெற்றாலும் அது பெருமையல்ல, சிறுமையே ஆகும். கொடை வழங்குவதால் மேலு.